ஒரு சின்ன பையன் தன்னோட அம்மா கூட கடைக்கு போகிறான். அவங்க அம்மா வந்து அந்த பையனை வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது அந்த கடையில் இருக்க அந்த கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, அந்த சின்ன பையனை பார்த்தோன்னே, இந்தா தம்பி சாக்லேட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி டப்பாவை எடுத்து கொடுக்குறாரு. இந்த பையன் எடுத்துக்க மாட்டேன்றான். மறுபடியும் என்ன சொல்கிறார், என்னடா ஆச்சரியமாக இருக்குது அவருக்கு, என்னடா அது சின்ன பையனாக இருக்கான், சாக்லேட் கொடுத்தோம் வேணான்றானே அப்படின்ட்டு திரும்பவும் எடுத்துக்க தம்பின்றாரு, எடுத்துக்க மாட்டேன்றான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, அங்கிள் சொல்கிறாங்களா வாங்கிக்கம்மா அப்படிங்கிறாங்க. அவரும் வாங்க மாட்றான். சரி என்ன பண்ணுறாரு, அவரே வந்து டப்பாவில், அந்த கடைக்காரரே வந்து டப்பாவில் சாக்லேட் எடுத்து அந்த பையனோட ரெண்டு கையிலையும் நிறையா சாக்லேட் கொடுத்துட்றாரு. அந்த பையனுக்கு சரியான சந்தோஷம். ஏன்னா அந்த பையனோட ரெண்டு கையிலையும் சாக்லேட் நிறையா இருக்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். சரின்ட்டு அவங்க அம்மாவும் அந்த பையனும் வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன் தம்பி அந்த அங்கிள் சாக்லேட் கொடுக்கும்போது நீ எடுத்துக்க மாட்டேன்னு சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், அம்மா இங்கே பாருங்கள், என் கையை பாருங்கள், சின்ன கை, இதில் நான் சாக்லேட் டப்பாக்குள்ளே கையை விட்டு எடுத்தால் ரெண்டு சாக்லேட் தான் எடுக்க முடியும். ஆனால் இப்போ அந்த அங்கிள் எனக்கு கை நிறையா சாக்லேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னானாம். அதாவது எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் புத்திசாலித்தனத்தோடையும் நிதானமாகவும் செயல்பட்டோம் அப்படின்னா கூடுதலாக நம்ம இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளான ஒரு குட்டி ஸ்டோரி. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க.